வணக்கம் மக்களே, இன்றைய அரசியல் விவாதம் நிகழ்ச்சிக்கு நிறைய கேள்விகள் இருக்கு. வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். வணக்கம் சார். தமிழக தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா அவர்களுடைய மகன் திரு அண்ணாமலையிடம் பதக்கம் வாங்க மறுத்திருக்கிறார். இதை எப்படி பார்க்கறீங்க?
புதுக்கோட்டை மாவட்டத்தில் அண்ணாமலை அவர்கள் கலந்து கொண்ட அந்த துப்பாக்கி சுடும் போட்டியில் வந்து டிஆர்பி ராஜாவுடைய மகனும் வந்து கலந்துக்கிட்டு இருக்காரு. அதில் வந்து அவர் ஜெயிச்சிருக்காரு, அவருக்கு பதக்கமும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. முன்னாள் ஐபிஎஸ் அதிகாரி அப்படிங்கிற முறையில் திரு அண்ணாமலை அவர்கள் அங்கே கலந்து கொண்டு கலந்துக்கிட்டு இருக்கார். இப்போ அங்கே கண்டிப்பாக அண்ணாமலை வரப்போகிறாரு அப்படிங்கிறது டிஆர்பி ராஜாவுடைய பையனுக்கு முன்னாடியே தெரியும். ஸோ தெரியாமல் இது வந்து திடீர்னு அவரை கூப்பிட்டு மேடையில் விருது கொடுக்க போகிறது அந்த மாதிரி கிடையாது. ஸோ அவர் வராரு அப்படிங்கிறத தெரிஞ்சு, அதற்கு பிறகு இவர் ஜெயிச்சதுக்கு அப்புறமா இவருக்கு பதக்கம் அவர் கையில தான் கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறதும் தெரிஞ்சு, அதற்கு பிறகும் அவர் மேடைக்கு போய் அந்த பதக்கத்தை அவர் கையால் வாங்கிக்க மாட்டேன் அப்படிங்கிறத சீன் போட்டு அது வந்து வீடியோவில் ரெக்கார்ட் ஆகி அது வந்து செய்தி சேனல்களில் நியூஸ் ஆகி திமுக வந்து பார்த்திங்கன்னா ஒரு தவறான முன்னுதாரணத்தை இந்த சமூகத்துக்கு ஏற்படுத்திக்கிட்டே இருக்காங்க. ஐடியாலஜி டிஃப்ரென்ஸ் எல்லாத்துக்குமே இருக்கும். ஆனால் எல்லாருக்குமே வந்து ஒரு பதவி அப்படிங்கிறது ஒன்று இருக்குது, ஒரு சபை நாகரிகம் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. இப்போ சமீபத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா கவர்னர் திரு ஆர் என் ரவி அவர்கள் கையில் வந்து நான் சான்றிதழ் வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு திமுக பிரமுகருடைய மனைவி ஒருத்தர் இதை பண்ணாங்க, மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தில். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த குடும்பமே ஃப்ராடு அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சது. இப்போ இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா டிஆர்பி ராஜாவுடைய பையனுக்கு அண்ணாமலை வரப்போகிறது தெரியும். ஒன்று அவர் மேடைக்கே போகாமல் இருந்திருக்கலாம், இல்லை முன்னாடியே வந்து அவர்கிட்ட சொல்லியிருக்கலாம் நான் அவர் கையில் பதக்கம் வாங்க மாட்டேன்னு, வேற யாரையாவது வச்சு கண்டிப்பாக கொடுக்க வச்சுருப்பாங்க. ஆனால் வேணும்னே அண்ணாமலை அவர்கள் பத பதக்கத்தை கொண்டு வரும்போது மேலே போடுறதுக்கு வரும்போது அதை வந்து கையில் பிடிச்சிட்டு நான் வந்து வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப தவறான முன்னுதாரணம். சரி, இதே விஷயத்தை திமுகவுக்கு எதிராக மற்றவர்கள் செய்ய மாட்டாங்களா? செய்ய முடியாதா? அப்படி செஞ்சால் என்ன ஆகும்? அது எவ்வளோ பெரிய சிக்கலாகும். இப்போ அதிமுகவை சேர்ந்தவர்கள் இல்லையா, மற்ற நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்கள் இல்லையா, அவங்கெல்லாம் வந்து முதல்வர்கிட்டயோ அமைச்சர்கிட்டயோ அல்லது பதக்கங்கள் வாங்குறது இல்லையா, சான்றிதழ் வாங்குறது இல்லையா? அப்போ மற்ற கட்சிகளை சேர்ந்தவர்கள், திமுகவை பிடிக்காதவர்கள், முதலமைச்சரோ அமைச்சரோ வந்து ஒரு பதக்கமோ இல்லது சான்றிதழோ கொடுக்கும்போது இல்லை முடியாது நான் வந்து வாங்க மாட்டேன் அப்படின்னு மேடையில் போய் சீன் போட்டால் எப்படி இருக்கும்? அதைத்தான் வந்து இன்னும் வருங்காலங்களில் நம்ம பார்க்க போகிறோம். அது நடக்கும். மேபி அதிமுக காரங்க செய்யாமல் இருக்கலாம், பாஜக காரங்க செய்யாமல் இருக்கலாம், ஆனால் தவெக காரங்க யாராவது கண்டிப்பாக இதை செய்வாங்க, திமுகவுக்கு கண்டிப்பாக வலிக்கும். இது வந்து ரொம்ப ரொம்ப தவறான முன்னுதாரணம். இவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா இந்த பாஜக எதிர்ப்பு அப்படிங்கிறத திரும்ப திரும்ப மக்கள்கிட்ட வந்து கொண்டு போகணும், அதை நினைவுபடுத்திக்கிட்டே இருக்கணும், அந்த பாஜக எதிர்ப்பு அப்படிங்கிறத உயிர்ப்போட வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக திட்டமிட்டு நாடகம் நடத்துறாங்க. நாடக கம்பெனி தான் திமுக. அவங்க திரும்ப திரும்ப இதைத்தான் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. மக்களை எல்லாம் முட்டாளன்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க அவங்க. ஒரு ஐபிஎஸ் அதிகாரி பத்து வருஷமா நேர்மையா வேலை பார்த்தவர், அவரை வந்து இந்த சங்கம், இந்த விளையாட்டை, இந்த போட்டியை நடத்திய அந்த சங்கமே வந்து கூப்பிட்டுருக்காங்க. அப்படிங்கிற போது அவர்கிட்ட வந்து பதக்கத்தை வாங்காத அளவுக்கு டிஆர்பி ராஜாவோட பையன் என்ன பெரிய இவனா? இல்லை அவங்க அப்பா வந்து அமைச்சராக இருந்தா இவங்க என்ன வேணா பண்ணலாமா? இதெல்லாம் எதுக்குன்னா, இன்னைக்கு டிஆர்பி ராஜா, நாளைக்கு வந்து இந்த பையன் வந்து பார்த்தீங்கன்னா அரசியலுக்கு வருவான். அரசியலுக்கு வரும்போது அப்போ என்ன சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அப்போவே நாங்கள் பாசிசத்தை எதிர்த்தோம் அப்படின்னு இதையெல்லாம் வந்து பெருமை பேசிக்குவாங்க. இதுதான் இவங்களுடைய ஈன புத்தி. ஸோ திமுக இப்படி செய்வதை வன்மையாக கண்டிக்கணும், மற்ற கட்சியினரும் கண்டிக்கணும். ஆனால் இங்கே வந்து பாஜகவுக்கு எதிராக என்ன செஞ்சாலும் அதை பற்றி யாருமே பேச மாட்டாங்க, அதை வந்து வரவேற்பாங்க. இது இப்படி இது இப்படித்தான் வந்து இந்த சமூக சீர்கேடு வந்து தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டே இருக்கு. இது வந்து தமிழகத்துடைய சாபக்கேடாக மாறக்கூடியது ரொம்ப நாள் ஆகாது.
கிட்னி திருட்டு வழக்கை விசாரணை செய்ய சிறப்பு விசாரணை குழுவை அமைத்திருக்கிறது நீதிமன்றம். இது திமுக அரசுக்கு பின்னடைவாக இருக்குமா?
திமுக அரசுக்கு பின்னடைவாக அப்படின்னா அவங்க இதுவரைக்கும் வந்து எஃப்ஐஆர் கூட இந்த வழக்கில் போடலை. கிட்டத்தட்ட ஒரு மாசமா வந்து இந்த கிட்னி திருட்டு சம்பவம் சம்பந்தமாக தொடர்ச்சியாக வந்து செய்திகள் வந்துக்கிட்டே இருக்கு. அதற்கு பிறகு அரசாங்கமே வந்து ஒரு குழுவை அமைச்சிருந்தாங்க, சிறப்பு விசாரணை குழு அப்படின்னு சொல்லி அமைச்சிருந்தாங்க. அந்த குழுவின் விசாரணையின் மூலம் இந்த கிட்னி திருட்டு நடந்திருப்பது உண்மை அப்படிங்கிறது தெரிய வந்தது. அதற்கு பிறகும் அந்த கிட்னி திருட்டுக்கு காண காரணமான தனலட்சுமி ஸ்ரீனிவாசன் மருத்துவமனை மேலே வந்து வழக்கு போடல, அந்த ஆபரேஷன்லாம் யார் செஞ்சாங்க அப்படிங்கிறத கண்டுபிடிக்கல. இந்த மக்களை தயார்படுத்தியது யார்? அது வந்து திமுகவை சேர்ந்த திராவிட ஆனந்தன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நபர். அந்த நபரை வந்து இன்னும் கைது செய்யல. எதுவுமே செய்யாம இருக்காங்க, சைலண்டா இருந்தாங்க அப்படின்னா அப்ப திமுக இந்த விஷயத்தை மூடி மறைக்க நினைக்கிறாங்கன்னு அர்த்தம். அப்படி மூடி மறைக்க நினைக்கக்கூடிய அந்த விஷயத்தை நீதிமன்றம் கையில் எடுத்து அவங்க சிறப்பு விசாரணை குழு, ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் நாங்களே போட்டுக்கிறோம், நாங்களே இந்த வழக்கை மேற்பார்வை செய்து கொள்கிறோம், நீங்க உங்க வேலையை பாருங்க அப்படின்னு தமிழக அரசு கிட்ட சொல்லியிருக்காங்க, திமுக அரசு கிட்ட சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த வழக்கு விசாரணை வந்து திமுக அரசுக்கு பின்னடைவு தான். எப்படி வந்து அந்த அண்ணா பல்கலைக்கழக விவகாரம் மிகப்பெரிய பிரச்சனையாச்சோ அதே மாதிரி தான் வந்து இந்த கிட்னி திருட்டு வழக்கும் மிகப்பெரிய பிரச்சனை ஆகணும். ஆனால் எதிர்கட்சிகள் இந்த விஷயத்தை சரியாக கையாளலை, யாரும் சரியாக கையில் எடுக்கலை. இது கண்டிப்பாக வந்து எதிர்கட்சிகளுக்கு தான் வந்து நம்ம குற்றம் சொல்லணும். ஏன்னா திமுகவை பொறுத்த வரைக்கும் அவங்க யாருமே பேசலைன்னா அவங்க ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. எதிர்கட்சிகள் இதை பேசுறதுக்கு என்ன, இதை விட ஒரு பெரிய விஷயம் இவங்களுக்கு கிடைக்குமா? கிட்டத்தட்ட ஒரு மாவட்டம், இரண்டு மாவட்டங்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு, கிட்டத்தட்ட இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு ஆப்ரேஷன் நடந்திருக்குன்னு அந்த டாக்டரே சொல்றாரு, அந்த எம்எல்ஏவே சொல்றாரு. இத்தனையும் நடந்திருக்கிறதுக்கு அப்புறமும் எதிர்கட்சிகள் எல்லாம் மௌனமாக இருக்காங்க அப்படின்னா அப்புறம் நம்ம ஒன்றும் சொல்லவே முடியாது.
நீதிமன்ற விசாரணை எப்படி நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்து தான் இது வந்து திமுகவுக்கு பின்னடைவா அப்படிங்கிறத சொல்ல முடியும். அதை பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலை உணவு திட்டத்தை மீண்டும் விரிவாக்கம் செய்திருக்கிறார் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள். நீங்க அந்த நிகழ்ச்சியை பார்த்தீங்களா?
இந்த காலை உணவு திட்டம் அப்படிங்கிறதே வந்து திமுகவுடைய திட்டம் கிடையாது. முதன் முதல்ல இதை ஆரம்பித்தது அதிமுக ஆட்சி காலத்தில். அங்கே ஒரு ஃபவுண்டேஷன் தான் வந்து அவங்க இதை ஆரம்பித்தாங்க. இந்த மாதிரி நாங்கள் வந்து சென்னை மாநகராட்சியில் இருக்கக்கூடிய பள்ளிகள் அனைத்திற்கும் காலை உணவு நாங்களே கொடுக்குறோம், எங்களுக்கு வந்து இந்த கம்யூனிட்டி கிச்சன் அமைக்கிறதுக்கு மட்டும் ஒரு இடம் கொடுங்க, மற்ற எல்லாத்தையுமே செலவையுமே நாங்களே பார்த்துக்கிறோம், அவங்க சமைக்கிறது, அதை கொண்டு போய் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறது எல்லாமே அவங்களே பார்த்துக்கிறதா தான் வந்து இது பண்ணாங்க. அதற்காக அதிமுக அரசு அனுமதி கொடுத்தது. அன்று இந்த திட்டத்தை திமுக தரப்பினர் எதிர்த்தார்கள். எதுக்காக? அந்த அமைப்பு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பூண்டு வெங்காயம்லாம் வந்து பயன்படுத்த மாட்டோம் அப்படின்னு சொன்னதுக்காக எதிர்த்தார்கள். எப்படி வந்து காலையிலேயே வந்து உப்புமா மட்டும் சாப்பிடுவாங்க, எப்படி பொங்கல் மட்டும் சாப்பிடுவாங்க, அப்படி இப்படின்னு பேசின அதே வாயி திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, இதில் வந்து ஒரு பொட்டன்ஷியல் இருக்குது, இந்த திட்டத்தை வந்து நம்ம பெரிய அளவில் கொண்டு போகலாம், நம்மளுக்கு ஒரு மிகப்பெரிய விளம்பரம் வரும் அப்படிங்கிறதுனால ஏற்கனவே ஒப்புதல் கொடுத்த அந்த கம்பெனியோடைய கான்ட்ராக்டை எல்லாம் கேன்சல் பண்ணி அந்த புதிதாக கட்டப்பட்ட அந்த கம்யூனிட்டி கிச்சன் இருக்கு இல்லையா, அதை வந்து அந்த கம்பெனிக்கு கொடுக்காம அதை வந்து அதற்கு வந்து தடை மேல் தடை ஏற்படுத்தி அவன் அந்த கம்பெனியே வந்து ஐயா சாமி எனக்கு போதும் என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லி ஓடுற அளவுக்கு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஸ்டாலின் அரசாங்கம் இவ திமுகவுடைய திட்டம் போல இந்த காலை உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்துகிறார்கள். இது அறிமுகப்படுத்தினது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேயே பண்ணியாச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து தொடர்ச்சியாக வந்து ஒவ்வொரு கட்டமாக இதை வந்து பெருசுபடுத்திக்கிட்டே இருக்காங்க. இது வந்து ஒரு பெரிய ஒரே திட்டம் தான். அன்னைக்கே வந்து நீங்கள் காலை உணவு திட்டம் தமிழகம் முழுவதும் செயல்படும் அப்படின்னு சொன்னால் முடிஞ்சு போச்சு. ஆனால் அப்படி முடிஞ்சா இவங்களுக்கு விளம்பரம் பண்ணிக்க முடியாது இல்லையா? அதனால் இந்த ஸ்டாலின் அவர்கள் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, முதல்ல வந்து ஒரு குறிப்பிட்ட மாநகராட்சி பள்ளிகளுக்கு, அதுக்கப்புறம் அரசு பள்ளிகளுக்கு, அதுக்கப்புறம் அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கு, அதுக்கப்புறம் இந்த மாவட்டத்தில் இருக்கிற பள்ளிகளுக்கு, இப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிக்கிட்டே இருக்காரு. எவ்ரி சிக்ஸ் மந்த்ஸ் கரெக்டாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா திடீர்னு வந்து காலை உணவு திட்டம் அப்படிங்கிற திட்டம் வந்து பெருசாகும். ஒரு விழா எடுப்பாங்க. அந்த விழாவில் பார்த்தீங்கன்னா முதல்வர் ஸ்டாலினும் உட்கார்ந்து சாப்பிடுவார், பையன் பக்கத்தில் பையனை உட்கார வச்சுக்குவார், அவர் குழந்தைங்களோட உட்கார்ந்து சாப்பிட்ற மாதிரி ஃபோட்டோ ஷூட்டு இது எல்லாம் நடத்தி ஒரு விளம்பரத்தை பண்ணிக்குவாங்க. எவ்ரி சிக்ஸ் மந்த்ஸ் இது தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டே இருக்குது. இது வரைக்கும் வந்து நான்கு ஐந்து முறை இந்த திட்டத்தை ரீலான்ச் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. விளம்பரத்துக்காக மட்டுமே வந்து இந்த ஆட்சி நடக்குது அப்படிங்கிறதுக்கு இது எல்லாமே ஒரு உதாரணம். இவங்களுக்கு வந்து மக்கள் மேலேயோ மாணவர்கள் மேலேயோ எந்த அக்கறையும் கிடையாது. தன்னை விளம்பரப்படுத்திக்கணும், தன்னை முன்னிலைப்படுத்திக்கணும். இவங்களுடைய ஆட்சியில் வந்து நீங்கள் என்னையா பண்ணீங்க அப்படின்னு கேட்டோம்னா இவங்க சொல்றக்கூடியது ஒரு நாலே நாலு திட்டம் தான். இந்த காலை உணவு திட்டம், கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை, விடியல் பயணம், தமிழ் புதல்வன், இந்த மாதிரி வந்து ஒரு நாலஞ்சு திட்டம் மட்டும்தான். அதையே திரும்ப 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 சொல்லி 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 அதையே திரும்ப திரும்ப லான்ச் பண்ணி இப்போ வந்து இந்த காலை உணவு திட்டம் வந்துருச்சு. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்ச நே கொஞ்ச நாளில் வந்து இந்த தமிழ் புதல்வன், புதுமை பெண் திட்டத்தை பேஸ் பண்ணி ஒரு விழா நடத்துவாங்க. அதுக்கப்புறம் இதே மாதிரி வேற ஒரு திட்டத்தை வச்சு ஒரு விழா நடத்துவாங்க. இப்படியே ரொட்டேஷனில் தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்களே தவிர இவங்களுக்கு மக்கள் மேலே எந்த அக்கறையும் இல்லை. விளம்பர மாடல் அரசுக்கு இது வந்து ஒரு தலைகுனிவு தான். ஒரே திட்டத்தை வந்து அரசு வரிப்பணத்தை வீணாக்கி இவங்க விளம்பரம் பண்ணிக்கணுங்கிறதுக்காக திரும்ப திரும்ப லான்ச் பண்ணிக்கிட்டு இருக்கிறது ரொம்ப ரொம்ப தவறான விஷயம். இதைத்தான் வந்து திரு ஸ்டாலின் அவர்கள் பண்ணிக்கிட்டே இருக்கார்.